இருக்கிறதுக்குள்ள கிருஷ்ண பக்தியை சம்பாதிச்சுடணும். பாக்கியம் இருந்தா ஒரு முறை கிருஷ்ணனை பிரத்யக்ஷமா பார்த்துடணும் அப்படின்னு யாரு உயர்ந்த லட்சியத்தை வச்சுட்டு இருக்காளோ அவாதான் கொடுத்து வச்சவன், பாக்ய ஜீவிதம் உடையவன் அர்த்தம். ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் இப்போ குருவாயூர்ல குரூரம்மையோடைய சரித்திரம் இனி வரும் காலங்கள்ல 2-3 நாள்ல பார்க்க போறோம். அந்த குரூரம்மைக்கு எப்படி பக்கத்திலேயே இருந்து எல்லா காரியத்தையும் பண்ணி கொடுத்தானோ கிருஷ்ணன், அது போல நம்ம ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் கூடவே இருப்பான். இவன் புஸ்தகம் பாகவத பாராயணம் பண்ணிட்டே இருப்பார், புஸ்தகத்தை பரட்டி வச்சிருவான், தலைகீழ திருப்பி வச்சிருவான். வேற ஏதோ பக்கம் எறும்பு போயின்னு இருக்கும், இப்படியும் தான் எறும்பு வெங்கட சுப்பையர் பக்கம் வந்துடும். இப்படிலாம் குறும்பு பண்ணியிருக்கான் வெங்கட சுப்பையரோட நித்தியம் கூடவே இருப்பான். அப்படி ஒரு நாளைக்கு சாயங்காலம் அந்தி சாயிற வேலையில ஊத்துக்காடு சன்னதிக்கு பின்னாடி ஒரு அரச மரம் இருக்கு. இன்னைக்கு கூட பார்க்கலாம் அந்த அரச மரத்தை. அந்த அரச மரத்து கீழே பக்கத்துல கிருஷ்ணா உட்காந்துட்டு இருக்கான், பக்கத்துல வெங்கட சுப்பையர் உட்காந்துட்டு இருக்கார். சாவகாசமா ஏதோ அவளுக்குள்ள பேசிட்டு இருக்கா. எப்படி இருக்கும் பாருங்க அந்த காட்சி. அப்போ கிருஷ்ணன் வெங்கட சுப்பையர்கிட்ட கேட்கிறார். அப்பெல்லாம் வெங்கட சுப்பையருக்கு 16-17 வயசு இருக்கும், அவ்வளவுதான். அதனால கிருஷ்ணன் கேட்கிறார், கோபாலனா இருக்கார் இல்லையா, அதனால கிருஷ்ணன் கேட்கிறார், சுப்பையா, வாழ்க்கையில கொடுத்து வச்சவன்னு நீ யாரு சொல்லுவ, நீ யாரு நினைக்கிற, கொடுத்து வச்சவன் நீ யாரு நினைக்கிற அப்படின்னு கேட்டார் கிருஷ்ணன் கேட்டார். அதுக்கு ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் சொல்றார், தன்னை உடனே புல புலன்னு கண்ணீர் வந்துடுத்து. ஏன்னா தன்னை சொல்லிக்கணும்னு ஆசை, தன்னையே சொல்லிப்பானேன்னு. ஆமா, யார் யாரோ இன்றைய தேதிக்கும் யார் யாரோ ஏதோ மலையில குகையில உட்காந்துட்டு 3 நாளைக்கு ஒரு நாள் 3 நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்டுண்டு கோடி கோடியா ஜபம் பண்ணிட்டு இருக்கா. பஞ்சாக்னி மத்தியில தபஸ் பண்றவா இன்னமும் உண்டு. ஹிமாலயத்துல ஏதோ குளிர்ல குகையில வாழ்ந்துண்டு ஏதோ அஷ்டாங்க யோகம்னு சொல்றா, அதை பண்ணிட்டு இருக்கா. உபனிஷத்தெல்லாம் எந்த ஒரு வஸ்துவை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறதோ, நாரதாதி மகரிஷிகள் பிரம்மனிஷ்டாலாம் யாருடைய சரண தூளிக்காக காத்துட்டு இருக்காளோ, எந்த சாதனையினாலையும் பிடிக்க முடியாம ரிஷிகள் தலையை பிச்சுக்கிறாளோ, அப்பேற்பட்ட பரபிரம்ம வஸ்து கோபாலன் என் பக்கத்துல உட்காந்துன்னு என்னிடத்துல சகஜமா பேசின்னு இருக்கானே, ஆனால் என்னை தவிர வேற யாரு கொடுத்து வைத்தவன் அப்படின்னு வெங்கட சுப்பையருக்கு சொல்லிக்கணும்னு ஆசை, தன் பாக்கியத்தை நினைச்சுக்கிறார். ஆனால் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா அது கிருஷ்ணனுக்கு தெரியாதா? அது கிருஷ்ணனுக்கு தெரியாதா? தெரிஞ்சும் கிருஷ்ணன் கேட்கிறானே, ஆனால் என்ன காரணம் இருக்கும் அப்படின்னா, இந்த கேள்விக்கு பதில் உலக ஜனங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கிறார். இந்த கேள்விக்கு பதில் தனக்கு இல்ல, உலக ஜனங்களுக்கு தெரியணும். அப்ப ஏதோ ஒரு கீர்த்தனையை எதிர்பார்க்கிறார் கிருஷ்ணன். அதை புரிஞ்சுட்ட வெங்கட சுப்பையர் கொடுத்து வச்ச புண்ணியவான் யாருன்னு ஒரு கீர்த்தனையே பாடியிருக்கார். ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் கிருஷ்ணனை முன்னிறுத்தி கிருஷ்ணன் கேட்ட கேள்விக்கு பதிலாக கொடுத்து வச்ச புண்ணியவான் யாருன்னு ஒரு கீர்த்தனையே பாடியிருக்கார்.
பாட்டோடைய ராகத்துல நம்ம பொதுவா பாட்டு கேட்போம், அதோடைய ராகம் அத்தியாச்சரியமா இருக்கும். ராகத்துல மனசு போய் அப்படியே லயிச்சிடும். ராகத்துல மனசு போயிடுத்தானால் பாட்டோடைய வாக்கோடைய அர்த்தத்துல கவனம் போகாது. அர்த்தத்துல கவனம் போயிடுத்தானால் சமாதி நிலை சித்திச்சிடும். அப்படி இருக்கும் வெங்கட சுப்பையருடைய ஒவ்வொரு பாட்டுல ஒவ்வொரு வார்த்தையும் தேன்ல தோச்சு கொடுத்த வஸ்துவா இருக்கும். அப்போ ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் கொடுத்து வச்ச புண்ணியவான் யாருன்னு ஒரு கீர்த்தனையா பாடுறார். அந்த கீர்த்தனையுடைய வார்த்தைய எழுத்துக்களை கவனிங்கோ, அர்த்தத்தை கவனிங்கோ, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். யார் கொடுத்து வச்சவன் அப்படின்னா, குற்றமில்லா ஹரிகதை அதனை சற்று கணமேனும் கேட்டவர் எவரோ, குரு பதமலர் தொழுதவர் எவரோ, அவரே கொடுத்து வச்ச புண்ணியவான். என்ன ஒரு அர்த்த புஷ்டியான பிரேமஸ்வரூபமான வாக்கு பாருங்க. யாரு கொடுத்து வச்சவன் அப்படின்னா, குற்றமில்லா ஹரிகதை அதனை நித்தியபடி bhagavatam யாரு சிரவணம் பண்ணிட்டு இருக்காளோ, கிருஷ்ண பக்தர்களுடைய சரித்திரத்தை யாரு சிரவணம் பண்ணிட்டு இருக்காளோ, கிருஷ்ண கதையை யாரு கேட்டுட்டு இருக்காளோ, அவளும் தன் குருநாதனுடைய சரணார விந்தத்தை சதா தியானம் சதா தியானம் பண்றது அப்புறம் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு ஒரு க்ஷணமாவது காத்தால என் குருநாதருடைய சரணங்கள் எப்படி அழகா இருக்கும் அடாடாடா அப்படின்னு யாரு ஒருவர் தியானம் பண்றாலோ அவதான்பா கொடுத்து வச்சவன் அப்படிங்கிறார். மகான்களுடைய எண்ணம் எங்க இருக்கு பாருங்க. அந்த கீர்த்தனையை மேலும் தொடர்ந்து சொல்றார், கொடுத்து வச்சவன் என்று யார் யாரோ எதற்கெதற்கோ கூறிக்கொண்டார். இது கேளும், நெடுத்த இத்தரை மேலே ஹரிகதையை தவிர நீரும் மாக்களும் ஒன்றுதான் பாரும் அப்படிங்கிறார். அப்பா உலகத்துல எல்லாரையும் கூப்பிட்டு கொடுத்து வச்சவன்னா யாரு அப்படின்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அபிப்பிராயம் சொல்றா. சில பேர் சொல்றா, எனக்கு அழகான சொல் பேச்சு கேட்கிற மனைவி கிடைச்சிருக்கா. கிடைக்குமா? கிடைக்குமா? 10,000 வருஷம் தபஸ் பண்ணாலும் கிடைக்குமா? சில பேருக்கு கிடைச்சிருக்கு. அதனால சொல்றா, எனக்கு அழகான மனைவி இருக்கா, அதனால நான் தான் கொடுத்து வச்சவன்கிறா. இன்னும் சில பேர்கிட்ட கேட்கிறார், எனக்கு நிறைய பணம் இருக்கு, எடுத்தா குறையாத அளவுக்கு பணம் இருக்கு, எல்லாம் நான் சம்பாதிச்சதில்ல, பிதாஜிதமான சொத்து, என் லைஃபுக்கு நான் சம்பாதிக்க வேணாம், அது என்னிடத்துல இருக்குங்கிறா, அதனால நான் கொடுத்து வச்சவன்கிறா. இன்னும் சில பேர் கேட்டா, நல்ல பலவானா இருக்கேன், ஒரு வியாதி இல்லை, கல்லு உண்டாட்டம் இருக்க, 65 வயசா இருக்கு, நான் தானே கொடுத்து வச்சவன் அப்படிங்கிறா. சொல் பேச்சு கேட்கிற புத்திரன் இருக்கான், புத்திரி இருக்கா, நான் இருக்கிற ஊர்ல என் பேரை சொன்னா 4 பேருக்கு தெரியும், ஒரு மரியாதை உண்டு, இதுக்கு மேல என்ன வேணும் அப்படிங்கிறா. அதுதானே கொடுத்து வச்சவன் அப்படி தன்னையே கொடுத்து வச்சவன் நினைச்சுக்கிறா. இப்படி உலகத்துல யார் யாரையோ கூப்பிட்டு யார்ப்பா கொடுத்து வச்சவன்னா அவாவா அவாவா அபிப்பிராயத்தை சொல்றா. அதான் இங்க சொல்றார், கொடுத்து வைத்தவன் என்று எதற்கெதற்கோ சொல்லி கொண்டார் பாரும். பகுவிதமான கருத்துக்களை சொல்றா. இது கேளும், அப்படி அப்படி அவாலாம் கொடுத்து வச்சவன் இல்லைங்கிறார். இது கேளுங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா அவ கொடுத்து வச்சவா இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அவ எதையெல்லாம் ஆசிரியிச்சிருக்காளோ அதெல்லாம் அனித்தியமானது. எதை ஆசிரியிச்சிருக்கா அப்படின்னா அழகு ஆசிரியிச்சிருக்காளேன்னா, அட பாபமே, அழகு ஏதோ காரணத்தினால சமயத்துல போயிடுண்டா. ஆரோக்கியத்தை ஆசிரியிச்சிருக்கேன் அப்படின்னா ஏதோ வியாதி வந்துட போறது. வியாதியே வராட்டா கூட வயோதிகம் வந்துடும். இல்ல நான் வந்து என் சொல் பேச்சு கேட்கிற 4-5 வேலையாட்கள் என் கூட விசுவாசமா இருக்கா, அட பைத்தியமே, அவ உனக்கு உபயோகப்பட முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு கஷ்டம் வந்து நீ சிக்கின்றுடுவே. பணம் நிறைய இருக்குன்னா இப்படிங்கிறதுக்குள்ள எல்லாம் போயிடும். எல்லாம் போனவாள்லாம் நம்ம ஊத்துக்காடு சண்டையில நான் பாக்குறேன். ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்த வாழையும் பாக்குறேன். ஏதோ பாபம் அவ செல்வத்தை இழந்து ஒரு 10 ரூபாய் என்னிடத்துல கேட்கும்படியாகலாம் வரா. நன்னா வாழ்ந்திருக்கா, அவ தட்டுல நிறைய அள்ளி போட்டிருக்கா இருக்கிற சமயம் ஏதோ காலம். அப்போ அதெல்லாம் கொடுத்து வச்சவன் நினைக்காத, அதெல்லாம் அனித்தியமானதுப்பா. உலகத்துல எதெல்லாம் அடைஞ்சியோ யாரெல்லாம் நம்பி இருக்கியோ எல்லாம் அனித்தியம், எல்லாம் தற்காலிகம்தான். அதெல்லாம் கொடுத்து வச்சவன்னு சொல்லிக்காதடாப்பா. யாரு கொடுத்து வச்சவன் அப்படின்னா, நெடுத்த இத்தரை மீது ஹரிகதையை தவிர நீரும் மாக்களும் ஒன்றுதான் பாரும் அப்படிங்கிறார். யாரு கொடுத்து வச்சவன் அப்படின்னா, இதெல்லாம் கொடுத்து வச்சவன்னு சொல்லிக்காத. டெய்லி காதார கிருஷ்ண கதை நீ கேட்கிறியா? கிருஷ்ண பக்தர்களுடைய சரித்திரத்தை நீ கேட்கிறியா? அப்படியானால் நீ தான் கொடுத்து வச்சவன். அப்படி நீ கேட்காம உன்னுடைய ஒரு நாள் வேஸ்ட் ஆயிடுத்துன்னு வையி, இன்றைய தினம் கிருஷ்ண கதையை கேட்கல ஆச்சு, நைட் ஆயிடுத்து தூங்க போறேன்னு வையி, இப்படியே 2-3 நாள் ஆயிடுத்துன்னு வையி, உன்னைய நீ மனுஷன்னு சொல்லிக்காத. நான் சொல்லலை, ஊத்துக்காடு வெங்கடசுப்பையர் சொல்றார். வந்து ஊத்துக்காடு கிருஷ்ணன் இங்கதான் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, ரொம்ப காட்டமா சொல்றார். அப்படி நீ இன்னைக்கு கிருஷ்ண கதை கேட்கலையானால், bhagavatam கேட்கலையானால், கிருஷ்ண பக்தர்களுடைய சரித்திரம் கேட்காம உன்னுடைய ஒரு நாள் ஆயுசு முடிந்துடுத்தானால் உன்னைய மனுஷன்னு சொல்லிக்காத. நீரும் மாக்களும் ஒன்றுதான் பாரும் அப்படிங்கிறார். நீனும் மிருகமும் ஒண்ணுதான், உன்னைய மனுஷன்னு சொல்லிக்காத அப்படிங்கிறார். இந்த கருத்து அப்போ இதை ஏன் சொல்றார் அப்படின்னா, யாருக்கெல்லாம் Krishna Bhakti வேணும்னு உண்மையா ஆசைப்படுறாளோ அவளுக்கு கலியுகத்துல என்ன வழி அப்படின்னா, 3 வழிதான் சொல்லியிருக்கா. சுலபமான வழி. நான் அந்த சாதனை பண்றேன், இந்த சாதனை பண்றேன், அசத்தே போயிடாத. எந்த சாதனைக்கும் வேலை Krishna Bhakti கிடையாது. ஆனால் சாது சங்கத்தினாலையும், அதனால்தான் ஊத்துக்காடு வெங்கட சுப்பையா சொல்றார், குரு பதமலர் தொழுதவர் எவரோ. அவருடைய சரித்திரம் ரொம்ப ஆச்சரியமானது. நான் மற்றொரு நாள் அதை ரொம்ப விஸ்தாரமா சொல்றேன். அவருடைய சரித்திரம் மாத்திரம் பார்ப்போம். அவர் சொல்றார், அவரே குரு கிருப்பையினால பூர்ணமானவர் தான். 9 பாட்டு குரு கீர்த்தனையாக எழுதியிருக்கார் ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் போட்டு. அப்போ Krishna Bhakti வேணுமானால் 3 வழிதான் இருக்கு. ஒண்ணு, பகவன் நாமத்தை நிறைய ஜபம் பண்ணணும். அதை விட சிறந்த வழி நிறைய கதாசிரவணம் பண்ணணும். அதை விட சிறந்த வழி குருநாதனுடைய சரணமே கதின்னு வாழணும். சாது சங்கத்துல இருக்கணும்.